இன்றைய முதல் செய்தியாக உதயநிதி குறித்து பேசியதால் ரங்கராஜ நரசிம்மனை கைது செஞ்சிருக்காங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த கைது தேவையற்றது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில் ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் எல்லாரையும் எப்படி பேசுவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் கோயில் சம்பந்தமாக சமீப காலமாக நிறைய வழக்குகளை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதில் சில வழக்குகளில் டைரக்ஷன்ஸும் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தான் செய்வது மட்டுமே வேலை, மற்றவங்கெல்லாம் எந்த மாதிரியும் வேலை செய்யலை, தன்னை மாதிரி யாரும் வேலை செய்யலை அப்படின்னு அவர் ஒரு கோயில் சம்பந்தமான விஷயத்துக்கு வேலை பார்க்குறாரு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்திற்காக ஆர்டிஐ போடுறாங்க, லீகல் அந்த ப்ராசஸில் வழக்கு தொடுக்கிறது அந்த வேலையை செய்கிறாங்க. சில பேர் சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வேறு சில வேலைகளை பார்க்குறாங்க. அப்புறம் அமைப்பை கட்டமைக்கக்கூடிய வேலைகளில் வேறு சிலர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்க, சில பேர் நேஷனல் செக்யூரிட்டி, நாட்டுக்கு எது ஆபத்தானது, யாரினால் ஆபத்தானது, அந்த ஆபத்தை எப்படி எதிர்கொள்வது, இது போன்ற விழிப்புணர்வான சில விஷயங்களை ஒரு குரூப் ஒரு விதமாக ஒரு அமைப்புகள் செய்து கொண்டிருக்காங்க. ஆனால் நான் பண்றது மட்டும்தான் வேலை, அந்த வேலையை எல்லாரும் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர் அவர் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஈவன் ஸ்ரீ டிவியை குறித்தே அவர் பலவாறு பேசியிருக்கிறார். ஆனால் அவர் எடுத்த ஒரு சில வழக்குகள் குறித்து நாம் தொடர்ச்சியாக ShreeTV செய்திகள் சிந்தனையில பேசிட்டு இருக்கோம். ஆனா நான் ஒரு சில வழக்குகள் நான் எடுத்திருக்கேன், அதை தான் நீங்க பேசணும். அவர் எடுத்தது ஒரு பத்து வழக்கு எடுத்திருந்தாருன்னா அதுல ஏழு வழக்குகள் நம்ம பேசியிருப்போம் இது சம்பந்தமா. அந்த மூணு வழக்கை ஏன் விட்டீங்க அப்படிங்கிறது, எந்த செய்திகளை எடுக்கணுங்கிறது நம்ம தான் டிசைட் பண்ணணும். இருந்தாலும் அவர் நம்மளை பற்றி ஒவ்வொரு இடங்கள்ல எல்லாம் போற இடத்துல இல்லைன்னா ட்விட்டர்ல வசை பாடிட்டு இருப்பாரு, அது ஒரு பக்கம். நமக்கு ஆதரவாக இருப்பவர்களையும் வசைப்பாடக்கூடியவர் அவர், அது ஒரு பக்கம். ஆனால் அவர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து ஒரு சில கருத்துக்களை சொன்னாரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஆனா அவர் வந்து ஒரு ஆடியோ இதுவும் பண்ணியிருக்காரு, ஒருத்தவங்கள்ட்ட பேசினதாக சொல்லியிருக்காங்க. இப்போ அவருடைய ஸ்டேட்மெண்ட்லேயே, அதாவது நாம ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், அவர் கைது செய்யப்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த திராவிட மாடல் அரசு அவர்களுக்கு எதிராக யார் எது பேசினாலும் கைது செய்யறாங்க. அது எண்பத்தி ஐந்து ஆர்பிவிஎஸ் மணியனாக இருந்தாலும் சரி, ட்விட்டர்ல வந்து பதிவு போடக்கூடிய இருபத்தோரு வயசு பையனா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான். இந்த திராவிட மாடல் அரசை பொறுத்தளவு எண்பத்தி ஐந்து வயது ஆர்பிஎஸ் மணியனாக இருந்தாலும் சரி, இருபத்தோரு வயது இளைஞனாக ட்விட்டர்ல எவனாவது பதிவு போட்டாலும் சரி, அவங்களெல்லாம் வந்து அடுத்த ரெண்டு நாளைக்கு பெயில் அப்ளிகேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறது மாதிரி வெள்ளிக்கிழமை நள்ளிரவுல கைது பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஆகவே ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களை கைது செய்தது கண்டிக்கத்தக்கது. ஆனா அவருடைய செயல்பாடுகள் மீது நமக்கு ஒரு சில எச்சரிக்கையான ஒரு பார்வை ஒன்று இருக்கிறது. இப்ப அவர் பேசியதிலே முரண்பாடு இந்த செய்தியிலே இருக்குது. என்னன்னா, சமீபத்துல பார்த்தோம், மதுரை ஆதீனம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். என்னன்னா, தமிழகத்திலே திமுக ஆட்சி அற்புதமான ஆட்சியை சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க, சேகர் பாபு அவ்வளவு வேகமாக பணி செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தார். மத்தியிலே மோடி பாஜக அங்க நம்ம ஆள் இருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போதே நாம் நாம் யாரா இருந்தாலும் ஒரு கருத்து, நம்முடைய கருத்து, அவர்கள் மதிக்கத்தக்கவர், ஆதீனகர்த்தர்கள் மதிக்கத்தக்கவர்கள், ஜீயர்கள் மதிக்கத்தக்கவர்கள், அவங்க அந்த சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க. ஆனாலும் அவருடைய கருத்துல ஏதாவது இருந்ததுன்னா இந்த கருத்தை அவங்க மாத்திக்கலாமே, எதுக்கு இந்த கருத்தை அவங்க சொல்றாங்க அப்படிங்கிற விஷயமாவும் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த செய்தி சமூக வலைதளங்கள்ல வரும் பொழுது இவர் உடனே என்ன பண்றாரு, நான் மதுரை ஆதீனத்துக்கே இவர் பேசுறார். பேசிய அந்த பதிவை இவர் போடுறார். என்னன்னா, நான் வந்து மதுரை ஆதீனத்துக்கு பேசுறேன் பேசினேன். அவர் என்ன சொன்னார், எதற்காக அவர் வந்து மத்தியிலே மோடியையும் இங்கே திமுக ஆதரிக்கிறார்னா, இங்க இருக்கக்கூடிய பாஜக, தமிழக பாஜகவின் மீது அவர் நம்பிக்கை இல்லை, இவங்களை நம்பி அவர் வந்து இந்த ஆளும் அரசுக்கு எதிராக பேசினா எனக்கு தான் சிக்கலு, அதனால நான் இப்படி பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு. அந்த நியாயத்தையும் என்னால புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா தமிழக பாஜகவை நம்ப முடியாது அப்படி. ஏன்னா இவர் இந்த தமிழக பாஜகவின் மீது, குறிப்பாக ஒரு சில தலைவர்கள் மீது இவர் வன்மத்தோடு பல இடங்கள் பேசியதை நம்ம பார்க்கிறோம். இதை அப்படியே எடுங்க. இப்போ இந்த இடத்துல ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கக்கூடிய ஜியர்கிட்ட ஒரு ஆடியோ பேசின அந்த ஆடியோவை பதிவு போடுறாரு. அப்ப நாம் ஜியர் அவர் ஜியர் சுவாமிகளை வந்து மரியாதையா பார்க்கலாம். இவர் வந்து ஏதோ அவர்கிட்ட ஒரு ஃப்ரெண்டை பேசுறது மாதிரி பேசுறாரு. முழுசா நனைஞ்சிட்டீங்க, இனிமே உங்களுக்கு எதுக்கு முக்காடு அப்படின்லாம் பேசுறாரு. ஆனால் நாம் சில நேரங்களில் இந்துத்துவா கருத்தோடு அந்த பார்வையோடு நம்ம ஏதாவது சொன்னா இவங்க பெரிய ஆளுங்களா, இவங்க வந்து ஜிஆர் இஷ்டத்துக்கு பேசுவாங்க, ஆதீனத்தை பேசுவாங்க அப்படின்னு நம்ம மேல சேற்றை வாரி போட்டவர். அவர் என்ன சொல்ல, ஏதோ அவர் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறது மாதிரி முழுசா நினைஞ்சிட்டீங்க, இனிமே இதுக்கு முக்காடு அப்படின்னு ஜிஆரை பார்த்து அவர் ஆடியோல பேசின அந்த இதையும் நம்ம பார்த்தோம். அதுல என்ன சொல்றாரு, அவங்க சில கருத்துக்களை சொல்றாங்க. வேற ஒரு நிகழ்ச்சிக்காக சேகர் பாபு அவர்கள் அழைச்சாரு, அதுல கலந்து கொண்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்ததுன்னு. இப்போ இதை இவருக்கு சாதகமாக இந்த நிர்பந்தத்தை இவர் எடுத்துக்கிறார். மதுரை ஆதீனத்துக்கு வரக்கூடிய நிர்பந்தத்தை அது தமிழக பாஜகவை திட்டுவதற்கு இவர் பயன்படுத்துகிறார். சோ இவர் இரண்டு விதமாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர். அதனாலதான் நம்ம சொல்றோம், இவருடைய செயல்பாடுகளில் நமக்குமே ஒரு எச்சரிக்கை உணர்வு வேண்டும். ஏன் இவர் மாற்றி மாற்றி அதிமுக ஆட்சியில இவர் எத்தனை வழக்குகள் போட்டாரு, திமுக ஆட்சியில இவர் என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆகவே இவருடைய செயல்பாடு, இவருடைய பேச்சு, இவர் போ போற போக்குல எல்லாரையும் வசை மாறிப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் நமக்கு மிகவும் வருத்தம். இதற்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் நம்ம வந்து நம்மை பற்றி ஸ்ரீ டிவியை பற்றி அவர் பல வெளி தளங்களில் பேசிய போதும் சரி, ட்விட்டர் தளங்களிலே அவர் நம்மை பற்றி வசைமாறி பொழுதும் போது அதுக்கு போய் நம்ம பதில் பேசலை. ஏன்னா இந்த இஷ்யூ அப்படிங்கிறதுக்காக இதையும் சேர்த்து பேசுகிறோம். ஆனால் திரும்பவும் சொல்றேன், அவருடைய கைதை கண்டிக்கிறோம். இதை எப்படி நீங்க பார்க்கணும்னா, சவுக்கு சங்கர் அவர் எப்படிப்பட்ட செயல்பாடு கொண்டவர்னு தெரியும். அவர் பாஜகவை எப்படி விமர்சிச்சார், மோடியை எவ்வளவு அசிங்கமாக திட்டினார். அதே நேரத்துல அவருக்கு வேண்டும் பொழுது அண்ணாமலை அண்ணாமலையை ஒரு நேரத்துல ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு பேசியவர் பிறகு அண்ணாமலைக்கு ஆதரவாக எப்படி பேசினார், பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு கட்டத்துல எப்படி பேசினார், இப்ப அதிமுகவுக்கு எப்படி முட்டு கொடுத்து பேசுகிறார், இப்படியெல்லாம் தொடர்ச்சி. ஆனால் அவர் இந்த திமுக மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு சில வழக்குகளாக இருக்கட்டும், அவரை அதிக அதாவது அவர் மீது போலீஸ் பெரிய அழுத்தம் கொடுத்து கைது செய்யறது, குண்டாஸ் போட்டது. அப்போதும் நாம் அவருக்கு அவர் பக்க நியாயத்தையும் இதே செய்திகள் சிந்தனை பேசியிருக்கோம். அதனால சவுக்கு சங்கரை நம்ம முழுசா ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தத்துல சவுக்கு சங்கரை நாம எப்படி பார்க்கிறோமோ அப்படித்தான் ரங்கராஜன் நரசிம்மனையும் நாம் பார்க்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாரு. இதனால சிலருக்கு வந்து வருத்தம் இருக்கலாம். காரணம், எனக்கு வந்து நம்மளுடைய அமைப்புக்கு ஒரு இது இருக்கு. ஏன்னா தமிழகத்துல நூத்தி முப்பத்தி ஆறு பேர் இந்துக்கள் இறந்திருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து குண்டு வெடிப்புல, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல, இது மட்டும் தனிப்பட்ட தாக்குதல்கள்ல பலர் உயிரிழந்திருக்காங்க. ஆனால் இவர் சமீபத்துல இவருடைய ட்விட்டர் பதிவுல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழக ஆர் எஸ் எஸ் குறித்து இவர் பேசியது, இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரர்கள்லாம் இவரை இவரை வந்து பெரிய ஆளா இவரை அவரே நினைச்சுக்கிட்டு என்னை பார்த்து கூழை கும்பிடு போடுபவர்கள், ஆனா வெளியில என்னை பத்தி தவறாக பேசக்கூடிய இவர் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கர்லாம் இல்லை அப்படின்னு. ஓகே, இவர் ஒரு நல்ல விஷயத்துக்காக வேலை செய்கிறார். அதற்காக தங்கள் உயிரையே துச்சமாக நினைத்து கொண்டு பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரர்களை கொச்சையாக பேசுவதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. வெள்ளையப்பன் அவர்களுடைய தியாகம் இவருக்கு தெரியுமா? குமரி பாலனுடைய தியாகம் என்னன்னு தெரியுமா? ஆர் எஸ் எஸ் அலுவலக குண்டு வெடிப்பிலே எட்டு பேருக்கு மேல இறந்தாங்களே, அவங்களுடைய தியாகம் என்னன்னு இவருக்கு தெரியுமா? போற போக்குல தமிழக ஆர் எஸ் எஸ் வந்து கூட கும்பிடு போடுவாங்க, அங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் வேற, இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் வேறன்னு அமைப்புகளிலே ஒரு பிரிவினை ஏற்படுத்தி இவருக்கு போற வரவங்களெல்லாம் இவர் மனசு மனம் போற போக்குல திட்டுறது, இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. ஏன் இதை இந்த நேரத்துல சொல்றோம்னா, இவருடைய இந்த கைதை நாம் கண்டிக்கக்கூடிய இடத்துல இவர் எப்படிப்பட்டவர் என்றும் சொல்லக்கூடிய வேண்டிய இது இருக்கு. இப்போ நம்மளை பத்தி வசை மாறினார், நம்ம அதற்கு பதில் சொல்லல. ஆனா திமுக அப்படி இருக்காதுங்கிறது தான் இதுல பார்க்கணும். நீங்க உதயநிதி ஸ்டாலினை குறித்து பேசுனீங்க, அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனாலும் திமுக அரசு அதை எப்படி கையாண்டதுன்னு இருக்கும். ஆகவே ஒருத்தவன் வந்து பதிலே உங்களுக்கு எதிராக பேசலை அப்படின்னா ஏதோ உங்களுக்கு பயந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் அவரை போன்றவருக்கு சொல்ல வேண்டிய ஒரு ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க துறையில இந்த தர்மத்திற்காக, இந்த இந்து தர்மத்தை காப்பதற்காக பணி செய்து கொண்டு அவங்களால இயன்ற அளவு தங்களுடைய நேரத்தையும் பொருளாதார அளவுல ஏதாவது செலவு பண்ணணும்னா அதுவும் பண்ணிக்கிட்டு தங்கள் இன்னுயிரே தந்து வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆகவே அந்த வேலையெல்லாம் கிடையாது. நான் வந்து வழக்கு தொடுக்கக்கூடியவன், நான் பண்றது மட்டும்தான் மிக சரியான வேலை, நான் மட்டுமே இந்து தர்மத்தை காப்பதற்காக வேலை செய்கிறேன் அப்படின்னு பலர் சொல்லிட்டு இருக்காங்க. அவரை போன்றவர்களுக்கும் இதை சேர்த்தே இந்த பதிலாக நான் சொல்கிறேன்.